வணக்கம். ஏழு பிறவிகள். மாமுனிவர் அகத்தியர் கர்மகாண்டத்தில் பின்வருமாறு கூறியுள்ளார். பிறவி 1, கடவுள் மனிதனாக பிறப்பது. 2, மனிதன் மனிதனாக பிறப்பது. 3, மிருகம் மனிதனாக பிறப்பது. 4, பறவைகள் மனிதனாக பிறப்பது. 5, நீர்வாழ்வன மனிதனாக பிறப்பது. 6, பூச்சி புழுக்கள் மனிதனாக பிறப்பது. 7, மரம் செடிகள் மனிதனாக பிறப்பது. தண்ணீர் போத்தலின் மூடியின் நிறத்தை கொண்டு அதன் தன்மையை குறிப்பிடலாம். வெள்ளை நிறத்தில் இருந்தால் அது பதப்படுத்தப்பட்ட சுத்திகரிக்கப்பட்ட நீராகும். நீல நிறத்தில் இருந்தால் இயற்கை நீரூற்றுக்களிலிருந்து தயாரிக்கப்பட்டது என்பதாகும். பச்சை நிறத்தில் இருந்தால் சுவையூட்டப்பட்ட நீர் என்று பொருள்படும். கருப்பு நிறத்தில் இருந்தால் ஆல்கலைன் சேர்க்கப்பட்ட நீர் என்று பொருள்படும். நன்றி, வணக்கம்.